உது கடமையாக்கப்பட்டதை பற்றி ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் தொழுகை எப்பொழுது கடமையாக்கப்பட்டது ஐந்து நேர தொழுகை எப்பொழுது கடமையாக்கப்பட்டது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் மக்காவுடைய இறுதி பகுதியில் ஹிஜிரி பத்துக்கு பின்னர் தான் என்ன செய்கிறது அதாவது உது இந்த தொழுகை கடமையாக்கப்படுகிறது ரசூல் சல்லாஹ் சொல்ல மக்காவிலே கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட இரண்டு வருடத்துக்கும் குறைந்த காலங்கள் என்ன செய்தார்கள் தொழுதார்கள் அதாவது ஐந்து நேர தொழுகை உது எப்பொழுது கட அதுக்கு முன்னாலேயே இரவு தொழுகை ரசூலுல்லாஹி சல்லா அலுவலி வல்லாம் அவர்களுக்கு சூரா முசம் மூலம் என்ன செய்தது கடமையாக்கப்பட்ட ரசூல் சல்லா அலி அவர்கள் நபித்துவம் கிடைத்த பின்னால் அதாவது முதலாம் ஆண்டு நபித்துவத்துக்கு பின்னர் முதலாம் ஆண்டு தொடக்கம் ரசூல் சல்லா அலி வசல்லாம் அவர்களும் இஸ்லாத்து ஏற்றவர்களும் ஜமாத்தாக என்ன செய்தார்கள் தொழுகை தொழுதார்கள் ஆரம்பத்திலேயே தொழுகை அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டிருந்தது பின்னர் தான் அந்த கடமை என்ன செய்தது நீக்கப்பட்டது அப்பொழுதும் கூட பதினோரு காத்துக்கள் தொழுதாக ஆயிஷா ரதியுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்லேயே நாங்கள் பார்க்கிறோம் மக்காவிலே ரசூர் சல்லா அலி வசல்லம் ஆரம்பமாக தொழுகை கடமையாக்கப்பட்ட நேரத்தில் இந்த அதாவது இரவு தொழுகை கடமையாக்கப்பட்ட நேரத்தில் பதினோரு காத்துக்கள் என்ன செய்தார்கள் மக்காவிலே ஒரு வருட காலம் தொழுதார்கள் என்று ஆயிஷா ரதியுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் இபுன் அப்பாஸ் ரதி அல்லாவன் அவர்கள் ஆயிஷா ரதி அல்லாவன் அவருடைய இருபத்தி தொழுகை சம்பந்தமான தீர்ப்பை பற்றி சொல்கின்ற பொழுது அலமு அகலில் அருந்து விவித்திரி ரசூலில்லா இஸ்ரல்லா அவுடைய செல்லும் நபி அவர்களுடைய வித்திரு சம்பந்தமான மிகவும் அறிவுள்ள இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் அறிவுள்ள ஒருவர் என்றால் ஆயிஷா ரதி அல்லாவன்கா தான் இந்த உலகத்திலேயே நபி அவர்களுடைய வித்திரு சம்பந்தமான மிகவும் அறிவுள்ள ஒருவர் யாரு ஆயிஷா ரதி அல்லாவன்கா என்று சொல்லி இபுன் அப்பாஸ் ரதி சொல்றாங்க சை முஸ்லீம்ல என்ன செய்கிறது வருகிறது இந்த நேரம் எல்லாம் ரசூல் தான் இந்த தொழுகைகளை தொழுதார்களா அப்படி என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் எந்த செய்தியையும் காண முடியவில்லை அவர்களுக்கு இந்த வருடங்கள் அதாவது மக்காவிலே உது கடமையாக்கப்பட்டால் எந்த செய்தியும் காண முடியவில்லை ஹாக்கிமிலே ஒரே ஒரு செய்தி வருகிறது அதுவும் கடமையாக்கப்பட்டதற்கு ஆதாரமாக அந்த செய்தி இல்லை அது பலகீனமான செய்தியும் தான் ஆதாரமாக அந்த செய்தியும் இல்லை எனவே அதாவது ரசூல் செல்லல்லா ஹோலி அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்ட நேரங்களில் எல்லாம் உது கடமையாக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரம் ஒன்று இல்லாததனால் நிறைய இஸ்லாமிய அறிஞருடைய கருத்து என்ன என்று சொன்னால் சில சில முக்கியமான ஆதாரங்களை வைத்து உது கடமையாக்கப்பட்டது மதீனாவிலே தான் உது கடமையாக்கப்பட்டது மதீனாவிலே தான் தொழுகை அதற்கு முன்னர் உது இல்லாமல் தான் என்ன செய்தார்கள் தொழுதார்கள் எமக்கு இங்கிருந்து பார்க்குற நேரத்தில் உது இல்லாமல் ரசூல் செல்லா செல்லும் சஹாபாக்களும் இந்த கிளிப்பை மட்டும் கட் பண்ணி போட்டா என்ன செய்யும் இப்ப கிளிப் கட் பண்ணி போடுற ஒரு சோதனை சோதனைக்கு அதனால சொல்றேன் சரியா போட்டா அது ஒரு பெரிய விஷயம் ரசூல் சல்லா அலுவல அவர்களும் நபி உது இல்லாமல் தொழுதார்கள் இப்ப நான் சொல்லத்தான் செய்றேன் அதை கட் பண்ணி எப்படி இருக்கும் உது இல்லாம தொழுதாங்கன்னு சொல்லி ஆகிரும் அது செல்லா அவுலி செல்லம் அவர்கள் மதீனாவிலே அதான் மதீனா வரும் வரைக்கும் அந்த மாதிரி தொழுதார்கள் என்று நான் நம்ப வேண்டியிருப்பதற்கு காரணம் நம்ம இன்னொன்னும் சொல்லலாம் ரசூல் செல்ல செல்லம் அவர்களும் நபித்தவர்களும் மக்கால பத்து வருஷமா அஞ்சு நேரமே தொழல அப்படி சொன்னால் பாவமா பாவம் இல்லையே அஞ்சு நேரம் அப்போ இல்லை அதே மாதிரி உதுவும் என்ன செய்யவில்லை கடமையாக்கப்படவில்லை என்பது தான் இஸ்லாமிய அறிஞர்களுடைய அதாவது பெரும்பான்மையானவருடைய கருத்தாக இருக்குது மதியனால் வந்த பின்னால் தான் உது கடமையாக்கப்பட்டது அப்படி என்றால் குருவான் ஓதுகின்ற அவர்கள் உதவு எடுத்திருக்கவில்லை குருவானை தொடுகின்ற பொழுது உதவு எடுத்திருக்கில்ல தொழுர நேரத்தில் உதவு எடுத்திருக்கவில்லை காரணம் உதுவும் கடமையாக்கப்படவில்லை மதியனால தான் என்ன செய்கிறது உது கடமையாக்கப்படுகிறது உதுவை உது சொல்லிக் கொடுக்கப்படுகிறது தொழுகோடைய நேரங்கள் சொல்லி எல்லாமே என்னது மதியனால தான் நடந்தது அந்த அடிப்படை நம்மளுக்கு தெரிந்திருக்க வேண்டும் உது கடமையா தொழுகை கடமையாக்கப்படுகின்ற பொழுதே உது கடமையாக்கப்படவில்லை அதுக்கு நாங்கள் வந்து அதாவது போன வாரத்துக்கு முந்தின வாரம் ஒரு செய்தி சொன்னோம் உது கடமையாக்கப்படவில்லை என்பதை புரிந்து கொள்கின்ற அமைப்பில் ஒரு அவர் ஹதீஸ் என்ன சொன்னால் ரசூல் சல்லா ஹுலே அவர்கள் ஒரு முறை தொழுகைக்கு வந்துட்டு என்ன செய்கிறாங்க தொழுகைக்கு இஷாவுக்கு வருவதற்கு லேட் ஆகிறாங்க நபித்தோழர்களை நிறைய பேர் தூங்கிவிட்டார்கள் அதில் படுத்து தூங்கியவர்கள் சாய்ந்து தூங்கியவர்கள் எத்தனையோ பேர் என்ன செஞ்சாங்க அதுல இருந்தார்கள் சஹா ரசுல்லா வந்து தொழுவேன் எல்லோரும் என்ன செஞ்சாங்க தொழுதாங்க வருது முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி இப்போ இந்த செய்தியில வந்து ஒன்றில் படுத்து தூங்கினாலும் உதவு முடியாதுன்னு சொல்லணும் அல்லது உது கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் நடந்த சம்பவம் வந்து இதை சொல்லணும் எது பொருத்தம் உது கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் நடந்த சம்பவம் என்ற வழக்கம் தான் என்ன செய்து அதுக்கு ஒழிய இந்த ரெண்டு விளக்கத்தை தவிர வேற எந்த விளக்கம் அந்த ஹதீத்துக்கு சொல்ல முடியாது அதில் சிறந்த விளக்கம் உது கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது அப்ப இது நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் அன்புள்ள சகோதரர்களே இப்போ உது மதீனாவில் தான் கடமையாக்கப்படுகிறது இந்த உதுவுடைய அம்சத்தில் அதாவது நாங்கள் பார்க்குறோம் ரசூர் சலாஹம் உது சம்பந்தமாக சொன்ன சிறப்புக்கு நிறைய பார்க்கலாம் அதில் ஒரே ஒரு நான் செய்தி சொல்கிறேன் சொன்னால் சிறந்த அதாவது உண்டு சொன்னதுல இஸ்பாஹுல் உது அலல் மக்காரி கஷ்டமான நேரத்திலும் வெறுப்பான சூழ்நிலையிலும் உதவை பூரணமாக செய்தல் உது செய்யறதுல ஒரு இஷ்டம் சூட்டு டைம்ல நம்ம உது வந்து அரமந்தியோம் நிறைய பேர் பார்த்து அந்த டைம்ல ஒரு சும்மா ஒரு பெரிய ஒரு உதவுன்னு எடுப்பார்கள் சூடு தண்ணி படணும் அதனால நிறைய அழகாக கழுவி நிறைய குளிர் குளிர்டைம்ல சோட்டா உதவு முடிஞ்சிடும் எந்தளவு சோட்டா தண்ணி பட்டுதா நம்மளே டவுட் பண்ற அளவில் முடிந்து விடும் அதே போல் சுபகு எழும்பி அந்த டைமில் எடுக்கிற உதுவுக்கும் மகிழ்வுக்கு எடுக்கிற உழுவுக்கும் தூங்க போற நேரத்தில் எடுக்கிற உழுவுக்கும் என்ன செய்த வித்தியாசம் இருக்குது இந்த இதைத்தான் சொல்றாங்க வெறுப்பான சூழ்நிலையிலும் உதுவை பூரணமாக செய்தல் சிறந்தமல் எந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம கஷ்டமாக உள்ளத்தில் இருந்தாலும் கூட அதை பூர்ணமாக செய்கிறது என்னது ஒரு சிறந்த அமல் என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் இதுவான நிறைய செய்திகள் உதவுடைய சிறப்புக்கு இருக்கின்றன நான் டிரெக்டிவ் விஷயத்துக்கு வருகிறேன் முன்னுரையாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள் உதவுடைய அம்சத்தை பொறுத்த வரைக்கும் உது எதற்கு கடமை என்றதை நான் சொல்லிட்டு வரேன் உதுவை நம்ம எதற்கு கடமை நீங்கள் தேடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டே இரண்டு விஷயங்களுக்கு தான் அதில் ஒன்று கருத்து முரம்பாடு உள்ள விஷயம் இன்னொன்று கருத்து முரம்பாடு இல்லை ஒன்று என்ன தொழுகை தொழுகைக்கு உதவு கடமை இடத்துல யாருக்கும் கருத்து முரம்பாடு இல்லை கருத்து முரம்பட்ட முஸ்லிமாவும் என்ன செய்யலாது இருக்கே இயலாது தவாபு செய்கிற நேரத்தில் உதவு கடமை என்பதில் கருத்து முரம்பாடு இருக்குது விளங்கிட்டா தவாப் செய்கிற நேரத்தில் உதவு கடமை என்பதில் கருத்து முரம்பாடு இருக்கிறது உதவு கடமை என்பதுதான் சரியான கருத்து உதவு கடமை என்பதுதான் சரியான கருத்து இந்த ரெண்டுக்குத் தவிர உது கடமையான ஒரு நிகழ்வு நீங்கள் எங்கே என்ன செய்ய மாட்டீங்க பார்க்க மாட்டேங்க மற்ற எது சொன்னாலும் சரி தொழுகை தொழுகைக்கும் அடுத்தது தவாஃபுக்கு தான் என்னது உது கடமை என்கின்ற அந்த அதாவது பதிவை நம்ம வச்சுக்கொள்ளணும் இப்போ உது எடுக்கிற முறை சம்பந்தமாக நீங்க வந்தீங்கன்னு சொன்னால் நம்ம கட் உது என்ற பாடத்துல நீங்க பிகூடைய சட்டம் என்று படிப்பிக்கிற எல்லா பாடத்திலையும் முதலாவது சுத்தம் என்றது போட்டதே மெயினாக இந்த உது என்ற அம்சத்துக்கும் குளிப்பு என்ற அம்சத்துக்கும் தான் அதனால சுத்தம் என்பது ஒரு பகுதிக்கு முன்னால் இருக்குது உதுவை படிப்பதற்கு முன்னால் தகாராவில் வந்து அதுக்கு முன்னால் மற்ற பகுதியில் தண்ணியோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது இதில் உதுவோடு சம்பந்தப்பட்ட இடத்திலிருந்து நான் ஆரம்பிப்பதாக இருந்தால் உதுவை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுற அந்த தண்ணியில் கையை போட்டு கழுகலாமா வெளியெடுத்து ஊற்றி கழுகலாமான்ட்டு இன்னும் நிறைய பேர் தீர்க்காம அந்த பிரச்சனையில் எழுந்திருக்கிறான் உதுவு எடுக்கிற இன்றைக்கும் வரைக்கும் கொடுவான்னு சொன்ன அடிப்படையில் உதவு எடுக்கிறவங்களுக்கு கூட அந்த டவுட் என்ன செய்யுது இன்னும் இருக்குது டெப் வந்ததுனால அந்த கருத்து முறைபாடு குறைஞ்சிச்சு டெப்பில் தானே அது போடுறதுக்கு ஒன்றும் இல்லையே சில நேரங்கள் அந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் என்ன கருத்து முறைபாடு வருது அதிகத்தில் வந்து உள்ளுக்கு போட்டு கழுவுறதுக்கு தடை வந்த ஒரே ஒரு இடம் வந்து தூங்கி எழுப்பினா மட்டும்தான் தூங்கி எலும்புகிறமே அந்த தூங்கி எலும்புகிற நேரத்தில் மட்டும் தான் தடை வந்திருக்கிறது உள்ளுக்கு என்ன செய்ய வேண்டாம் கையை போட வேண்டாம் ரொசூறுசூலால் சொல்கிறாங்க நீங்கள் வந்து ஒருவர் இதாக காமா அதுக்கும் மினன்னோ தூக்கத்திலிருந்து மினலை தூக்கத்திலிருந்து அவர் எலும்பினார் என்று சொன்னால் அவர் என்ன செய்வான்னா ஃபலா யுதஹில் எதஹு ஃபில் இனா தனது கையை பாத்திரத்துக்கும் நுழைக்க வேண்டாம் ஃபைன ஹுலா எதிரி ஐநபாதத் எதஹு அவருடைய கை இரவில் எங்கெல்லாம் போச்சுன்னு சொல்லி அவருக்கு தெரியாது அசிங்கங்களை பிடிச்சிக்கலாம் அசுத்தமாக நடந்திக்கலாம் அவருக்கு தெரியாது அதனால உள்ளுக்கு என்ன செய்ய வேண்டாம் நுழைக்க வேண்டாம் அப்படி நுழைத்தால் உழு என்ன செய்யாது பாதிக்காது அவருக்கு உழு கேன்சல் அவர் அப்படி உதவு எடுத்துல அவருக்கு உழு கூட அர்த்தமாக ஆனா அது தவறு செய்யறாரு அவர் அப்படி செஞ்சால் ரசூலான கட்டளை என்ன செய்யறாரு மீறினாரு தவறு செய்யறாரு அப்ப ரசூல் செல்லான்னு சொல்றாங்க புதுவுக்கு நீங்க கையை நுழைக்க வேண்டாம் பாத்திரத்துக்குள் இது எப்ப மட்டும் தூங்கி எலும்பினால் மட்டும்தான் இந்த செய்தி என்ன செய்யலாம் நீங்க பாக்கலாம் மற்ற இடங்களுக்கு இந்த சட்டம் வரல மற்றபடி எல்லா இடங்களிலுமே நீங்க உள்ளுக்க உள்ளுக்கே என்ன செய்யலாம் கையை போட்டு உதவு எடுக்கலாம் வெளியே தண்ணீர் ஊட்டி முழு எடுத்துக்கலாம் தூங்க இளமையா மட்டும்தான் வெளியே தண்ணீர் எடுத்து எனது தனது கையை மூணு முறை கழுவி கொண்டு மற்றபடி என்ன செய்யணும் உதவு நம்ம செய்யணும் இதுலையும் வெளியே தண்ணி ஊற்றி மூணு முறை கழுவுறோம் மறுபடியும் உள்ளுக்கு போட்டு மூணு முறை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை அதை புரிஞ்சுக்கணும் வெளியே போட்டு மூணு முறை கழுவிட்டு அதை சிலவங்க எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிறாங்க இது கையை சுத்தமாக்க கழுவுதல் கழுவி விட்டு உதுவுக்கு மறுபடியும் என்ன செய்யறது நீ அப்படி என்ற வெளியே மூணு முறை கழுவிட்டோம் அடுத்தது என்ன செய்யலாம் உதவுடைய மற்ற பகுதிகளை தொடரலாம் அது இரவெல்லாம் மற்ற வேற நேரங்களில் நேரங்களாக இருந்தால் நாங்க வந்து தாராளமாக பாத்திரத்துக்குள்ள கையை விட்டு என்ன செய்யலாம் உதவெடுக்கலாம் அதுக்கு இவ்வளவு தண்ணி இருந்தால் தான் இருக்கும் என்றெல்லாம் சட்டமெல்லாம் இல்லை தாராளமாக எந்த விதமான தடையும் இல்லை இதுக்கு எதிரான எந்த ஆதாரங்களும் நிற்கக்கூடிய ஆதாரங்கள் இல்லை கையை வந்து நம்ம மூணு முறை கழுகிற நேரத்தில் பராஜிம்களை அதாவது இந்த இது இருக்குதே இதுவைகளை கொஞ்சம் சுத்தமாக என்ன செய்யணும் கழுவலாம் பரா பராஜி மண் இதுகள் இந்த மாதிரி இடம் கேளிக்கிதே இதுகளை வந்து நல்ல முறையில் தேய்ச்சி என்ன செய்யணும் கழுவிக்கொள்ள வேண்டும் மூணு முறை ரசூர் செல்ல ஆலோசனை தனது கையை இப்படி கழுவினார்கள் அப்போ கழுவு கழுவுதான் உதவு சம்பந்தமான நிறைய எல்லாம் இந்த கை என்ன செய்யலை ஆகாமலே என்ன வந்து வந்துக்கிறத பார்க்குறோம்